மனகமனா கோவில் நேபாளத்தின் கோர்கா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பார்வதியின் அவதாரமான பகவதி தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். இக்கோயில் நாலாயிரத்தி முந்நூறு அடி உயரத்தில் கஃபக்தாடா மலையின் மேல் அமைந்துள்ளது. இது காட்மண்டுவிலிருந்து நூற்றி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மனகமனா கோயிலின் முக்கியத்துவம் என்னவென்றால், தேவி தனது சந்நிதிக்கு வருகை தந்து பக்தியுடன் வழிபடும் மக்களுக்கு விருப்பங்களை வழங்குவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். புராணங்களின்படி பிரபஞ்சம் ஐந்து கூறுகளை கொண்டுள்ளது: நீர், நிலம், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். இந்த அடிப்படையில்தான் அம்மனுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது.